புதுச்சேரியில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் ரோடு ஷோ நாளை நடத்துவதற்கு திட்டமிட்டு இருந்தார். இதற்காக புதுச்சேரி அரசிடம் அனுமதியும் கேட்கப்பட்ட நிலையில், தமிழகம் போன்று புதுச்சேரியில் அகலமான சாலைகள் இல்லை, குறுகலான சாலைகள் எனவும், மேலும் மக்கள் நடமாட்டம் உள்ள சாலைகளாக இருப்பதால் அனுமதி அளிக்க புதுச்சேரி காவல்துறை மறுத்துவிட்டது. மேலும் அனுமதி பெறுவது சம்பந்தமாக முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பேசிய தமிழக வெற்றிக்கழக பொதுச் செயலாளர்களான புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனிடம் ரோடு ஷோவை தவிர்த்து பொதுக்கூட்டம் நடத்திக் கொள்ளலாம் என்று அறிவுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் வருகின்ற 9ஆம் தேதி தமிழக வெற்றிக்கழக பிரச்சார கூட்டம் புதுச்சேரி துறைமுக வளாகத்தில் நடத்த தவெக தலைவர் விஜய் திட்டமிட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்காக இன்று கூட்டம் நடைபெறும் இடத்தினை தமிழக வெற்றிக்கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் டிஐஜி சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் பழைய துறைமுக வளாகத்தை இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இதுகுறித்து டிஐஜி சத்யசுந்தரம் கூறுகையில், புதுச்சேரியில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் ரோடு ஷோவிற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் பொதுக்கூட்டம் நடத்த 9ஆம் தேதி அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான கூட்டம் நடைபெறும் இடத்தை தேர்வு செய்தால் அதற்கான பாதுகாப்பு கொடுப்பது குறித்து ஏற்பாடு செய்யப்படும் என்று அவர் தெரிவித்தார்.
போதும் சார். போதும். இங்கே இருக்கேன். அங்கே இருக்கு. ஆமாய்யா அப்படின்னா எனக்கு ரெண்டு எடுத்துருங்க.
2 days to dry it is
அது ரெண்டு ஓப்பன் பண்ண எமர்ஜென்சி எக்ஸிட் ஏதாச்சும் ஒரு இது இருக்குன்னா டக்குனு எவாக்குவேட்
சார் வந்துட்டாங்க.
இந்த பாயிண்ட் இது உங்களோட இந்த பாயிண்ட் நீங்க வச்சிருங்க.
அண்ணா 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 ரைட் அண்ணா.
என்டையர் ஏரியா
இதை வந்து அப்படியே இங்கே ஃபுல் ஏரியா அப்படியே சுற்றிவே ஃபுல்லாகவே திங்ஸ் வச்சுக்கோ.
இந்த சென்டர்ல வச்சுட்டு ஃபுல் ஏரியா அவருக்கு சென்டரா இருக்கும். டயஸ் போட்டு சார் விஐபி சார் விட்டாருனாக்கா இந்த டயஸ் போட்டுனா இந்த ஆடியன்ஸுக்கு சென்டர்.
பண்ணாங்களே இல்லையா? ஒரு காப்பி கொடுங்க.
அம்பா அர்ஜுன் இந்த ரோடு நேராக இப்போ நம்ம நிற்கிற இடம் இங்கேருந்து உள்ள, ஆமாம் சார், உள்ள வந்தோம்ல இந்த ரோடு.
இல்லை சார், இது என்ட்ரி இந்த நிற்கிற ரோடு.
இப்போ நம்ம நிற்கிற இடம் இங்கே நிற்கிறோம். நீ அப்படியே இந்த ரோடு இருக்குல்ல,
சரிங்க சார். ஓகே ஓகே, நான்
நீங்க எனக்கு இதை மட்டும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி சொன்ன சஜஷன்ஸ்
அந்த இங்க வந்த
சரிங்க சார், நன்றி.
அதே செக்ஷன்
டேட் ஏதாவது
இங்க இருந்து இப்படி பார்க்கணும். ஃபேசிங் நார்த், விஐபி வந்து ஃபேசிங் நார்த், ஆடியன்ஸ் வந்து ஃபேசிங் சவுத். இந்த ஸ்பாட்ல
அப்படியா?
தேவைப்பட்ட தண்ணி மட்டும் கொஞ்சம் அதுக்குள்ள வச்சாலும் மழை இல்லாம இருக்குன்னா.
முடிவு பண்ணிட்டு சொல்லுவோம்ப்பா.
இல்லை
இன்னும் பேசவே அதை பற்றி டிஸ்கஷனே பண்ணல.
டேட் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை இல்லை, இன்னும் சொல்லலை.
அவங்க ஏதாவது டேட்டு கேட்கல. 9ஆம் தேதி கேட்ட மாதிரி சொல்றாங்க.
என்கிட்ட இன்னும் அப்ளிகேஷன் இல்லைப்பா. நீங்கள் போட வேணாம், அதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
இப்போ நம்ம இங்கே வந்து இப்போ நம்ம இடத்த பார்த்துருக்கோம். அதான் எப்படி சார் வழிகாட்டுறதுக்கு ஏதாவது நீங்கள் ஏதாவது நம்ம
இல்லை, ஏதாவது வழிகாட்டு நெறிமுறை சொல்லியிருக்குமா? புதுச்சேரியை சேர்ந்த மட்டும் தான் வரணும், இல்லை பிற மாநிலத்தை சேர்ந்த வரணும் ஏதாவது மாதிரி சொல்லியிருக்குமா?
உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியப்படுத்தப்படும், சரிங்களா? ஒரு முடிவு பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக சொல்லுவோம். ஆ
சார் இப்போ நம்ம அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க மட்டும் அது மாதிரி ஏதாவது நம்ம
இல்லை, முதல்ல எல்லாம் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம், சரிங்களா? 9ஆம் தேதிக்கு கேட்டிருக்காங்க. நம்ம இப்போ ஒரு ஆலோசனை மட்டும் தான் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஏன்னா மான்சூன் சீசனு, தண்ணி நிறையா கிடக்கு. ஸோ எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணணும் இல்லையா? என்ன பாசிபிலிட்டி இருக்குது, இங்கே பண்ண முடியுமா முடியாதா? அவங்க டீமும் வந்திருக்காங்க, அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம செக்யூரிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் டிசைட் பண்ணி தான் முடிவு பண்ணணும்.